வணக்கம் நண்பர்களே. கால்வலி, கால் மரத்து போதல், நரம்பு வீக்கம், உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்கிறதா? வீட்டிலேயே இயற்கையான உணவுகள் மூலம் இதை சுலபமாக கட்டுப்படுத்தலாம். எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேனில் ஊறிய பூண்டு. ஒவ்வொரு நாளும் வெறும் வயிற்றில் தேனில் ஊறிய பூண்டு சாப்பிடுங்கள். இது இரத்த நாளங்களில் படிந்திருக்கும் கொழுப்புகளை கரைத்து கால்களில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இஞ்சி நீர். காலையில் இஞ்சி சேர்த்து கொதிக்க வைத்த நீரை குடித்து வர கால்களில் தேங்கும் இரத்தத்தை சீராக்கி வலியை தடுக்கலாம். dark chocolate. அழகான ஒரு நறுமண சாக்லேட். ஆனால் ஒரு சிறிய துண்டு போதும். இது இரத்த நாளங்களை விரிவாக்கி இரத்த ஓட்டத்தை சீராக்கும். தேங்காய் எண்ணெய் மசாஜ். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை லேசாக சூட்டாக்கி காலை மெதுவாக மசாஜ் செய்யுங்கள். இரத்த ஓட்டம் மேம்பட்டு வலி குறையும். மிளகு நீர். சூடான நீரில் மிளகுத்தூள் கலந்து குடித்தால் உள் உறுப்புகளுக்குள் இரத்த ஓட்டம் உயரும். கால்வலி மட்டுமல்ல, தலைவலி, குளிர் ஆகியவற்றுக்கும் நல்ல தீர்வு. மஞ்சள் பால். பழைய பாட்டி வைத்தியம். ஒரு கப் சூடான பாலில் சிறிது மஞ்சள் சேர்த்து குடியுங்கள். இது கால்வலிக்கு ஓர் அருமையான இயற்கை மருந்து. மாதுளைச்சாறு. இது வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை தூண்டும், ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கும், இரத்த ஓட்டத்துக்கு இது ஒரு சூப்பர் டோனிக். நன்னாரி வேர் நம் தமிழ் மரபு வைத்தியத்தில் மிகவும் பிரசித்தமானது. இது இரத்தத்தை சுத்தப்படுத்தி கிருமிகளை அழிக்கும். பீட்ரூட். பீட்ரூட்டில் இருக்கும் நைட்ரேட்டுகள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதை சமைத்து ரசம், சாட் அல்லது ஜூஸ் ஆக எடுத்துக்கொள்ளலாம். கற்றாழை. இது வெள்ளை இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை உயர்த்தி உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்கிறது. உயர் இரத்த அழுத்தம் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது சிறந்த ஒரு இயற்கை தீர்வு. இவை அனைத்தும் இயற்கையாகவும் எளிமையாகவும் கிடைக்கும் உணவுகள். மருத்துவ செலவுகள் இல்லாமல் வீட்டிலேயே நம்மை நாமே காப்பாற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் natural health tamil, உங்கள் இயற்கை நண்பன்.